மேடம் இந்த மாதிரி கேரக்டரு பெரும்பாலும் ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோயின் நல்ல தெரிஞ்ச ஹீரோயின் கொடுத்தா வேண்டாம் அப்படிம்பாங்க ரிஸ்கா இருக்கு நிறைய விமர்சனங்கள் வரும் அப்படிம்பாங்க அப்புறம் செட்ல நடிக்கிறதும் ரொம்ப கஷ்டம் நீங்க எப்படி தைரியமா இது ஒத்துக்கிட்டீங்க எனக்கு இந்த கேரக்டர் பிடிச்சிருந்ததுன்னா அதனால பண்ணிட்டு அவ்வளோதான் அது இல்லாமல் அந்த கமர்ஷியல் வேல்யூ இல்லை இதுக்கப்புறம் எனக்கு படமே வராது அப்படிலாம் நான் அப்போ நினச்சி பார்க்கல எனக்கு இந்த கேரக்டர் பிடிச்சிருந்தது நான் பண்ணிவிட்டேன் இதுக்கப்புறமும் அப்படி தான் எனக்கு பிடிச்ச கேரக்டர்ஸ் வந்தால் கண்டிப்பாக பண்ணும் அவ்வளோதான் இந்த படத்தில் ஒரு முத்த காட்சி இருக்குது மற்ற படத்தில் நடிக்கிறதுக்கும் இந்த படத்தில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது அது நடிக்கிறது வந்து எப்படி வந்தது அது ஈஸியாக இருந்துச்சு ஏன்னா அது அனுஷாதா சார் டைரக்டர் சார் சார் டைரக்டர் சார் சார் இந்த மாதிரி இந்த மாதிரி சார் சொல்லுங்க இந்த மாதிரி விஷயங்கள் ஆக்சுவலா வந்து இது ஒரு இப்போ ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்றோம்ல அந்த மாதிரி தானே இந்த ஹோமோ லிஸ்பிஎல்லாம் இது வந்து சமூகத்தில் நீங்க இந்த மாதிரி படம் எடுக்கிறப்போ ஒரு துணிச்சலான முயற்சி அதை பாராட்டுறோம் படமா கலைப்படைப்பாக எடுத்து எடுத்துக்கலாம் ஆனால் இது இன்னும் ஜாஸ்தியாக கிடையாது ஏற்கனவே பொண்ணு கிடைக்காம அழைஞ்சிட்டு இருக்கோம் நிறையா மாப்பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள யாராவது தன்னுடைய இதுவாக எடுத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணாங்கண்ணா சரி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொன்னதை நான் வந்து கண்டிக்கிறேன் அது அந்த ஒரு வார்த்தை பொருந்தாது எல்லார் மாதிரியும் தான் அவங்கள் அப்படின்ற புரிதல் வரணுன்றதுக்காக தான் இந்த படம் எடுத்திருக்கேன் ஆக்சுவலாக ஸோ டெஃபினட்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படம் பார்க்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன் நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கான எல்லா பதிலும் அந்த படத்தில் இருக்கும் அப்படி கிடைக்கலன்னா நம்ம டெஃபினட்டாக உரையாடலாம் ஓகேங்களா தேங்க்யூ சார் ரெண்டாயிரத்தி இருபது சார் கார்த்திக் சார் உங்கள் நீங்கள் கேட்ட கேள்வி வந்து வினித் சாருடைய கேரக்டர் மூலமாக இருக்குது படத்தில் படம் பாருங்கள் பதினொன்றாம் தேதி அவர் பதில் சொல்லி அவர் கேட்டிருப்பாரு அதுக்கு பதிலும் சொல்லியிருப்பாங்க சார் ரெண்டாயிரத்தி கண்டிப்பாக கிடைக்கும் அவர் ஏன்னா வினித் சாரை வந்து நானும் அவர் சொன்ன மாதிரி சின்ன நான் அவர் ஏஜில் ரசித்தேன் அதனால் எங்களுக்கு பதில் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக கண்டிப்பாக பாருங்கள் வினித் சார் கேட்டிருப்பார் தேங்க்யூ சார் டேரக்டர் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆ சார் இதில் ரெண்டு பெண்ணுங்க காதலிக்கிறாங்க அவங்க வந்து தனியா வாழணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க அதுக்கு அப்பா அம்மா ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க பட் வழக்கமா ஏற்கனவே நீங்க கோட் பண்ண மாதிரிதான் சமுதாயத்தில் வந்து ஒரு ஆண் பெண் ஆணுக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கு பட் இந்த மாதிரி ஏற்கனவே கார்த்திகை சொன்ன மாதிரி பெண் கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க நீங்க வந்து இதை வந்து வற்புறுத்தி சொல்லும்போது நாடு முழுக்க இந்த மாதிரி ஆச்சுன்னாக்கா அப்புறம் குழந்தை பிறப்பு எப்படி நடக்கும் அப்புறம் அதுக்கு பிறகு வந்து பெண்கள் பெண்கள் அவங்க மட்டுமே குடும்பம் நடத்தலாமா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் இருக்குது இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன விட சொல்ல போகிறீங்க படத்தில் எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முதல் அந்த சார் கேட்ட கேள்வியாக இருந்தாலும் கார்த்திக் சார் கேட்ட கேள்வியாக இருந்தாலும் சரியும் சார் உங்கள் பேர் ஜெயச்சந்திரன் சார் நீங்கள் கேட்ட கேள்விகளாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஏன்னா நான் அந்த எல்லா கேள்விக்குமே இதில் ஒரு ஒரு கதாபாத்திரங்கள் அது ஆன்சர் பண்ணுது உங்களோட அந்த ஆதங்களும் அந்த கேள்விகளும் இங் இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொரு கேரக்டருக்கு இருக்குது அது அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கறது நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கு புரியும் நான் இப்போ அதை சொல்லிவிட்டால் நான் படல படத்தில் இருக்கிற டைலாக் சொல்கிற மாதிரி இருக்கும் அதனால் நான் அவாய்ட் பண்ணுறேன் டெஃபினட்டாக நம்ம இதோட படத்தோட ரிலீஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம டெஃபினட்டாக டீட்டெயிலாக பேசுவோம் சார் ரெண்டாயிரம் சார் நீங்க கேட்ட அதே கேள்வி வினித் சார் அதிலையும் கேட்பாரு எல்லாரும் தானே சார் இப்போ சார் எல்லா கேள்வியும் கேட்டார் அதனால நீங்கள் படம் மட்டும் பார்த்துருங்க அதில் உங்கள் கேள்விக்கு எல்லாரும் அவர் கேட்டிருப்பாரு அதுக்கு பதில் வந்து லிஜோ சொல்லியிருப்பாங்க அது பிறகு அனுஷா சொல்லியிருப்பாங்க டைரக்டர் வந்து அவங்க மூலமாக சொல்லுவாரு நீங்கள் பாருங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாழும் தொடமும் நீதானே அதே இதே மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் தான் அந்த படமும் சரிங்களா அந்த படத்துலயே வந்து ஒரு லாஸ்ட் எண்டிங்கில் வந்து ஒரு மக்கள்கிட்ட கொடுத்துருவாங்க அந்த கிளைமேக்ஸு ஸோ அதே மாதிரி தான் எல்லா நிறைய படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட கொடுத்துட்றாங்க ஏன் அது மாதிரி கொடுக்குறீங்க ஏன்னா உங்களால் தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியலையா எல்லாரையும் தான் கேட்குறேன் தெளிவான முடிவு எடுக்க முடியலையா இல்லை ஒரு முடிவு சொன்னால் எல்லாருக்கும் ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு பண்ண மாட்டேங்களா பிரச்சனை வரணும்னு நினச்சிருந்தா நான் இந்த கதையை எடுத்து எழுதியிருக்கவே மாட்டேன் பண்ணியிருக்கவே மாட்டேன் இது பிரச்சனையாக இருக்குன்றதுனால தான் நான் இந்த கதையை பண்ணேன் சரிங்களா இந்த படத்தில் நான் வந்து ஒரு ஓப்பன் ஹேண்டடாக விடலை இந்த படம் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும் அது அதோடய நான் ஏன்னா எண்டு நான் இப்போ சொல்ல முடியாது படம் ரிலீஸ்னால் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கலாம் டெஃபினட்டாக இது வந்து ஓப்பன் ஹேண்டட் படம் கிடையாது எல்லா கேரக்டருக்கும் அவங்களோட மோட்டிவேஷன்ஸுக்கான எண்டு இந்த படத்தில் இருக்கும் ஒரு ஸ்க்ரீன் பே நம்ம அமைக்கும் போது அப்படி தான் இல்லையா ஒரு கதையை இல்லை ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து அவங்களோட ஒரு பிரச்சனையை அந்த கதை முழு மூ வழியாக நம்ம சால்வ் பண்ணி அவங்களுக்கு ஒரு நிறைவை கொடுப்போம் நிறைவை கொடுக்குறோம் கொடுக்குறோம் அப்படின்றது என்னன்னா அந்த கதாபாத்திரோட தொடக்கமாக இருக்கும் அது ஒரு கதையோட ஆரம்பம் தான் அதோட எண்ட் ஆக்சுவலாக ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் இருக்கும் டெஃபினட்டாக ஓப்பன் ஹென்ட்ரட் கிடையாது சார் இப்போ லெஸ்பின் ஸ்டோரினாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணிக்கிறாங்க சரிங்களா ஒன் இயரோ சிக்ஸ் மந்த்து சம்திங் தான் வாழ்கிறாங்க கூடவே அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் சொல்லி அவங்களே பிரிஞ்சிட்றாங்க ஸோ இவங்களுக்குலாம் வந்து ஒரு சொல்யூஷன் இருக்கும் அந்த படத்தில் ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய படம் எடுத்துட்டாங்க இதே மாதிரி ஆனால் கடைசி வரைக்கும் சொல்யூஷன் கொடுக்கவே மாட்டேறாங்க இப்போ இருக்கிற லெஸ்பியனுக்கு இந்த படம் வந்து சொல்யூஷன் கொடுக்குமா நீங்கள் கேட்குற கொஸ்டின் வந்து ஆக்சுவலி லெஸ்பியன் சார்ந்தது கிடையாது காதல் சார்ந்தது காதலிக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்கிறாங்களா இல்ல இல்லையா ஆக்சுவலா நல்லா கேட்டுங்க இது காதலுக்கும் லெஸ்பியனுக்கும் நிறைய வித்தியாசம் என்ன உங்களோட பார்வை அது மாதிரி எங்களோட பார்வை இது மாதிரி சரிங்களா லெஸ்பியன் என்னன்னா அவங்களுக்குள்ள உள்ள வந்து லவ் நீங்க சொல்றீங்க லவ்ன்றீங்க ஆனா வந்து வெளியே வந்து பேசும்போது சம்திங் பண்ணும்போது போது டோட்டலாவே அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க லவ் பண்ணும்போது போது ஈஸியா இருக்கு அப்புறம் வந்து மேரேஜ் பண்ண பிறகு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அது கிளீனா வெளியே நம்ம காட்டுறாங்க ஸோ அதை பத்தி இருக்கா இது வந்து மேரேஜ் பத்தி எல்லாம் இல்லைங்க இது வந்து இந்த பர்டிகுலர் ரிலேஷன்ஷிப் பற்றியான புரிதல் தான் இந்த படம் காதல் என்பது பொது உடமே சொல்லியிருக்கலாம் யார் வேணால் காதலிக்கலாம் அப்படி தான் இந்த படம் நீங்கள் கேட்குற இந்த கேள்வி வந்து எல்லா ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்குது ஆண் பெண் காதல்லையும் இதே பிரச்சனை இருக்குது கல்யாணம் பண்ணுறாங்க லவ் பண்ணுறாங்க வருஷ கணக்கு லவ் பண்ணுறாங்க கல்யாணம் பண்ணால் அடுத்த நாள் டிவோர்ஸ் ஆகுது ஆறு மாதத்தில் டிவோர்ஸ் ஆகுது இருபத்தஞ்சி வருஷம் ஒன்றா இருந்தவங்க டிவோர்ஸ் ஆகிறாங்க ஸோ இந்த லவ் அண்ட் ஹேட் ரிலேஷன்ஷிப் மனிதருக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்போதான் வாழ்க்கை முன்னாடி போகும் ஏன்னா ஒன்று ஸ்டாண்டர்டாக நிற்காது இல்லையா ஸோ இந்த படத்துல வந்து நம்ம அதை பற்றி பேசலை இதுவும் சரிதான் உங்களை மாதிரி நாங்களும் காதலிப்போம் நாங்களும் சண்டை போடுவோம் பிரிவோம் ஒன்னா இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் தான் இது ரோஹினி மேடம் எந்த காதல்னாலும் ஒரு கட்டத்தில் வந்து கல்யாணத்தில் வந்து நிற்கணும் இந்த மாதிரி கோமோசெக்ஸ்ல வந்து சில நாட்டில் சட்டப்பூர்வமான அனுமதி இருக்கு நம்ம நாட்டில் சுப்ரீம் கோர்ட் இதிலேயே வந்து அனுமதி இல்லை இந்தியா மாதிரி நாட்டுக்கு வந்து இது வந்து மேரேஜ் வந்து லீகலாக வேணும் அப்படின்னு நினைக்கீங்களா இந்த ரிலேஷன்ஷிப் அதுக்கு தான் வந்து அவங்க போராடிட்டு இருக்காங்க இல்லையா என்ன வேணும் என்ன வேணாம் அப்படின்றது சொல்றதுக்கான நான் அதுக்கு உண்டான அதாரிட்டி கிடையாது ஆனால் ஒரு ஒருத்தருக்கும் இருக்கிற உணர்வுகளை மதிக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன் அப்புறமா வந்து இதை பார்த்துட்டு இப்படி மாறுவாங்க அப்படின்றது வந்து தவறான ஒரு கருத்துங்க ஏற்கனவே அந்த மாதிரியான உணர்வுகளோடு இருக்கிறவங்க அதை வெளியே சொல்ல முடியாம தவிக்கிறவங்க தான் வந்து இப்போ சொல்லலாம் போல இருக்கு அது வந்து கம்மிங் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் கம்மிங் அவுட் அப்படின்ற இடத்துக்கு போகலாம் போல இருக்கு அப்படின்ற ஒரு தைரியம் வேணும்னா நம்ம சமூகம் கொடுக்குற இடத்துக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறேன் சார் மேடம் சார் இப்போ வந்து நீங்களே வந்து இந்த வீக் வந்து ரெண்டு படம் டூ கே கிட்ஸ் அது வந்து லவ் டோம் சிங் டூ கே நைன்டி த்ரீ சம்திங் படம் இப்போ வந்து இந்த படம் நீங்கள் லெஸ்பியன் ஆனால் என்னென்னா பிப்ரவரி ஃபோர்டீன் ரிலீஸ் பண்ண காரணம் என்ன முதல்ல ஏன்னா ஏன்னா லவ்வர்ஸ் தான் வந்து நிறைய அவஸ்தப்படுறானுங்க பொண்ணு கிடைக்காம அண்ணன் சொன்ன மாதிரி பொண்ணு கிடைக்காம அவ்வளோ பேர் அவஸ்தப்படுறாங்கன்னு நல்லா சொல்கிறீங்க ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் இந்த படம் வந்து நாங்கள் நவம்பரில் டிசைட் பண்ணும்போதே அவர் ஒன்றே ஒரு தான் சொன்னார் அன்னைக்கு சொன்னார் சார் இது வந்து வேலண்டைன்ஸ் டே நாங்கள் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்ட படம் இல்ல காதல் என்பது பொது உடம்பேன்னு சொல்லிட்ட பிறகு நான் வேலண்டைன்ஸ் டே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணுவேன் சார் அப்போ ப்ரொடியூசர்ஸ்க்கு சில சிக்கல்னால கொண்டு வர முடியல அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க லவர்ஸ் டே கொண்டு வந்துடலாம் சார் ஏன்னா அதுதான் சரியான டேட் இந்த படத்துக்கு ட்ரிபியூட் டு லவர்ஸ் அப்படின்னாரு சரி சார் நம்ம வந்து பிப்ரவரி ஃபோர்டீன் வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பிப்ரவரி ஃபோர்டிந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டோம் அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டே இருந்தோம் டூ கே லவ் ஸ்டோரி வந்து ஜனவரியில் எங்கிட்ட வந்து சுசீந்திர சார் படத்தை காமிக்கும் போது அதுவும் வேலண்டைன்ஸ் டே படம் தான் ஏன்னா அது வேற மாதிரியான லவ் சொல்லுது அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு புரிதல் இந்த டூ கே ஜென்ரேஷன் லவ் எப்படி அணுகுறாங்க அப்படின்றத ரொம்ப மெச்சூர்டாக ரொம்ப பிரமாதமாக வந்து சுசீந்திர சார் சொல்லியிருக்காரு அந்த கதையை முடிச்சு நான் படம் பார்த்த உடனே நான் அவங்ககிட்ட சொன்னார் சார் நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க சார் ஏற்கனவே ஒரு படம் நான் பண்ண போகிறேன் வேலண்டைன்ஸ் டேக்கு அப்படின்னு இல்லை சார் எனிவே நாங்க கொண்டு வரணும் பிளான் பண்ணிட்டோம் நீங்க நடுவில் இருங்க ரெண்டு படத்தையும் உங்களால மேனேஜ் பண்ண முடியுனாரு உண்மையிலே சேலஞ்சாக தான் இருக்கு எனக்கு ஏன்னா ரெண்டு பேரையும் மேனேஜ் பண்ணணும் ரெண்டு ப்ரமோஷனும் பார்க்கணும் ரெண்டு ஈவெண்ட் அரேஞ்ச் பண்ணணும் ஆனா ரெண்டு வேறு விதமான படங்கள் ஒரே மாதிரி படங்கள் இல்லை அது வேற மாதிரியான ஒரு கான்செப்ட் படம் இது எனக்கு மனசளவில் ஆத்மாத்தமான ஒரு படம் மனசல ஆத்மாத்தமான படம்னா சில படங்கள் நம்ம நெஞ்சில வந்து ஆழமாக பதியும் அந்த மாதிரி ஒரு படம் அது அது இந்த கால யங்ஸ்டர்ஸ் எப்படி வந்து காதல் அணுகிறாங்கன்றதை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை கொடுக்குற அந்த படம் அது டு கே லவ் ஸ்டோரி இந்த படம் மனசளவில் நம்மளை வந்து ரொம்ப பாதிக்குது மனசளவில் வந்து இந்த ஒரு கம்யூனிட்டின்னு அப்படின்னு நம்ம ஒதுக்கிடாம அவங்க பார்ட் ஆஃப் அவர் ஃபேமிலி நம்ம ஃபேமிலி தான் அவங்க அவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்குல்ல படம் ஃபுல்லாக உணர்வுகளை பத்தி தான் அந்த படம் பேசும் உணர்வுகளை பேசும் உணர்வுகளை புரிஞ்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே எல்லாமே எம்பத்தி பண்ணுவீங்க நீங்கள் வந்து இவங்களை ஒதுக்கி வைக்கிற ஒரு கம்யூனிட்டி கிடையாது இல்லை அந்த செக்மெண்ட் கிடையாது எல்லாருமே நம்மள சார்ந்தவங்க தான் அவங்களும் நம்மளோட இருக்கிறவங்க தான் அந்த உணர்வுகளோட நம்ம ஒத்துக்கணும் அவங்கள அப்படின்றதுக்காக இந்த படம் ரொம்ப அருமையாக வந்திருந்தது பார்த்த உடனே நானும் என் மனைவி தான் பார்த்தோம் இது வந்து நான் அது ஒரு மேல் பர்ஸ்பெக்டிவ் அப்படிலாம் இல்லை என் மனைவிங்க வந்திருக்காங்க நாங்கள்லாம் பார்த்த உடனே இந்த படம் வந்து நல்லா இருக்கு இந்த படம் நம்ம கண்டிப்பாக மக்கள் மதியில் கொண்டு செல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டு வந்திருக்கோம் ஊடக நபர்கள் துணையோட மக்களோட துணையோட இந்த படம் வந்து பரவலான மக்களை ரீச் பண்ண நம்புறேன் ஒரே விஷயம் இன்னைக்கு காலையில் நான் டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட நான் பேசியிருந்தேன் எங்கள் டீம் ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க சொன்னாங்க காதலி பொது உடைமை பத்தி எல்லா ஸ்கிரீன் வந்து போடணும் ஆசைப்படுறாங்க இந்த படத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னாங்க நான் சொன்னேன் மல்டிப்ளெக்ஸ்ல எல்லாம் இந்த படம் கண்டிப்பா வரணும் மக்கள் மத்தியில கண் இந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு அந்த ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கை ஏற்ற மாதிரி நீங்க படம் பார்க்கும்போது நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க நம்புறேன் ஏன்னா இந்த படத்தை பார்த்த சில ஊடக நண்பர்கள் இப்போ சில பேர் தான் பார்க்க முடிஞ்சது ஏன்னா நாங்க வந்து ஒரு ஒரு இன்ஃபுளுயன்சஸ் இல்ல ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு படம் காமிக்கும் போது அவங்க எல்லாருமே சொன்னாங்க சார் அருமையான படம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாங்க அதை நீங்களும் சொல்லுவீங்க நாலனைக்கே அப்படின்னு நான் நம்புகிறேன் நீங்களே சொன்ன பிறகு அது கண்டிப்பாக மக்கள் மதியில் போய் செய்கிறோம் மக்களும் அதே மாதிரி சொல்லுவாங்க அதுக்கு பிறகு இந்த படம் அதுக்கான ஆடியன்ஸை போய் ரீச் பண்ணிடும் நம்பிக்கையோடு தான் காத்திருக்குறோம் மேடம் ரோஹிணி மேடம் நீங்கள் பேசுகிறப்ப சொன்னீங்க இந்த மாதிரி மாறிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அவங்க அவங்கக்குள்ளார உள்ளதுன்னு அப்படின்னா அது ஒரு திருநங்கை மாதிரி ஒரு ஸ்பெஷல் சைல்டு மாதிரி அவங்களுக்குள்ள பர்டிகுல கேரக்டர் தானே டேரக்டர் இல்லைன்னாருக்கிறேன் உங்கள்ட்ட இன்னொரு இன்னொரு கல்வியும் கேட்டுறேன் இப்போ நான் ஹாஸ்டலில் இருந்துருக்கிறேன் ஒரு மூணு வருஷம் ஊட்டியில் படிச்சிருக்கிறேன் அப்போது நமக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க சில தடம் மாறி போயிருக்குது ஆனால் திருப்பி எல்லாருமே இப்போ ஃபேமிலி மேனாக கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டி பார்த்துட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க ஓகேங்களா இந்த மாதிரி படங்கள் அந்த மாதிரி மாத்துறதுக்கு வாய்ப்பு இல்லையா நீங்கள் சொன்னாதனால சொல்கிறேன் இவருக்கும் அதே கேள்வி தான் கேட்குறேன் ஏன்னா என்கிட்ட ஒரு ஸ்பெஷல் சைல்டு பையன் இருக்கிறான் ஹரிதாஸ் பார்த்த பிறகு இவன் எப்படா வளர்க்க போகிறோங்கிற பயம் இருந்தது இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கேன் நல்லாவே ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ப பசங்களை வச்சுருக்க பேரண்ட்ஸுக்கு இந்த படம் ஒரு ஆறுதலாக இந்த மாதிரி இருந்தாலும் ஏற்றுக்கோங்க அப்படிங்கிற முடிவு தருமா அதையும் கேட்குறோம் ஸோ பேசிக்கலி இது வந்து ஃபேமிலிஸ்க்கான ஒரு படம் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்பெஷல் சைல்டுன்னு அந்த கேட்டகிரிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை பொருத்தமான வார்த்தை இல்லை அது அப்படின்னு அது புரிய வைக்கிறதுக்கு தான் பேசுகிறது இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து எக்ஸ்பெரிமெண்டிங் அப்படின்ற இடத்துக்கு இல்லை ஆக்சுவலி உணர்வு ரீதியாகவே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சில பேருக்கு இருக்கிற தெரிவுகள் அதாவது தேர்வு அப்படின்னு வரும்போது அதை நம்ம என்ன மாதிரி பார்க்குறோம் நம்ம அப்படின்றது வந்து நமக்கு அது பழக்கப்படாததுனால நமக்கு தெரியாததுனால எப்படி பார்க்குறோம் நம்ம வந்து சொசைட்டி வந்து இப்படி ஒதுக்கி வச்சுட்டு இல்லைன்னா அவங்கள வந்து அவமானப்படுத்துற மாதிரி அவங்கள வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசுற மாதிரி பண்ணுறதுனால நிறைய பேர் பயந்துக்கிட்டு இதை பத்தி பேசாம இருக்கிறவங்க தான் இப்ப பேசலான்னு வெளிய பேசுவாங்கன்னு சொல்றது யாருமே வந்து இப்போ ஒரு கருப்பா இருக்கிறவங்க கருப்பா தான் இருக்காங்க இல்லையா அந்த மாதிரி தான் இது நீங்க எப்படி பொருந்திருக்கீங்களோ அதை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்றத பற்றி தான் பேசுறது தவிர எப்படியோ பிறந்திருக்கோம் ஆனால் இதை பார்த்துட்டு மாறிடுவாங்க அப்படின்றது சரியான புரிதல் கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நான் சொன்னேன் டேரக்டர் சார் அதுதான் டேரக்டர் சார் இந்த பாட்டு வரி வந்து காதல் என்பது பொருளிடம் வந்து பாலதேவன ரோஜா ராஜா சார் உள்ளது எங்கேயாவது உள்ள வருதா பெர்மிஷன் வாங்கி பயன்படுத்திருக்கீங்களா ரீமிக்ஸ் மாதிரி ஏதாவது வருதா பிரமோவில் மட்டும்தான் இருக்குது படத்தில் அந்த பாட்டு யூஸ் பண்ணல பிரமோவுக்கு பர்மிஷன் பிரமோவுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க